போகிறது பூரியுடன் காய் கிரேவி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். வைக்கிறதுக்கு உண்டான பொருள் பார்ப்போம். பட்டை ஒரு 4 பட்டை, கிராம்பு ஒரு 3 கிராம்பு, ஒரே ஒரு ஏலக்காய், சிறிதளவு சோம்பு, தேங்காய் ஒரு அரை மூடி திருவி வச்சுங்க. நல்லா மிக்சியில் போட்டு நல்லா மையாக அரைச்சிங்க. இப்போ இது வந்து தாளிக்கிறதுக்கு உண்டான பொருள். 2 பட்டை, 3 கிராம்பு, 2 பச்சை மிளகா, ஒரு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி, இங்கிலீஷ் காய் எல்லாமே அரிஞ்சு வச்சுங்க. கேரட்டு, பீன்ஸு, பீட்ரூட்டு ஒரு 750 கிராம் காய் வர மாதிரி அரிஞ்சு வச்சுக்கோங்க. ஆயில் ஒரு 4 கரண்டி ஊற்றிங்க. பட்டை கிராம்பு போட்டுக்கங்க. வெங்காயத்தை போட்டு நல்லா வணக்கிங்க. கருவேப்பிலை சேர்த்துக்குங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் சேர்த்துக்குங்க. வெங்காயம் நல்லா வணங்க விடும். பச்சை மிளகா சேர்த்துக்குங்க. தக்காளி ஒரு தக்காளி சேர்த்துக்குங்க, அரிஞ்சு வச்ச தக்காளி. தக்காளி நல்லா வணங்கட்டும். 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்குங்க. வரமிளகாத்தூள் 1 டீஸ்பூன், கறி மசாலா தூள் ஒரு 1.5 டீஸ்பூன் சேர்த்துக்குங்க. இப்போ அந்த காயெல்லாம் அரிஞ்சு வச்ச காயெல்லாம் சேர்த்துக்குங்க. நல்லா கலரி விடுங்க. மசாலா நல்லா ஏறுற மாதிரி காயெல்லாம் மசாலா ஏறணும்.
எவ்வளோ 1 கிலோ காய்?
தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க.
காய் கிரேவி வந்து பூரிக்கு யாரும் சாப்பிட்ருக்க மாட்டீங்க. இதை வச்சு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் அவ்வளோ நல்லாயிருக்கும், உடம்புக்கு சத்து. அரைச்சி வச்ச தேங்காய் சேர்த்துங்க. ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி மட்டும் ஊற்றிங்க. அந்த தேங்காய் தண்ணி ஊற்றுனீங்க போதும். ஏன்னா காய் கொஞ்சம் வேகிறதுக்கு வேணும். அப்போ தான் உங்களுக்கு கிரேவி மாதிரி கிடைக்கும். இல்லைன்னா குழம்பாட்டம் கிடைக்கும். தண்ணி சேர்த்து ஊற்றிங்கன்னா குழம்பாட்டம் ஆயிடும். ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றினா போதும், காய் கிரேவி மாதிரி ஆகும். குக்கர் மூடி போட்டு ஒரு 3 விசில் விடணும். மாவு முன்னாடியே பிணைஞ்சி வச்சுங்க. பூரி போட்டு எடுத்திங்கன்னா காய் கிரேவிக்கும் பூரிக்கும் சொல்லவே தேவையில்லை, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
ரவை போட்டால் அப்படியே உப்புனா தான் அப்படியே.
இது சப்பாத்திக்கும் நல்லாயிருக்கும் காய் கிரேவி.
கொத்தமல்லி தழை சேர்த்துங்க. நல்லா கிளறி விட்டு பரிமாறு. காய் கிரேவி உடன் பூரி ரெடி. செஞ்சு சாப்பிட்டு பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். யாருமே கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க. போகிறது பூரியுடன் காய் கிரேவி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும்.